தொழில் முதலீடுகளை ஈர்ப்பதற்காக ஜெர்மன் மற்றும் யூகே நாடுகளுக்கு பயணத்தை மேற்கொண்டிருக்கிறாரு மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள். திமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு தொடர்ந்து தொழில்துறையினுடைய வளர்ச்சிக்காக பல்வேறு முன்னெடுப்புகளை மேற்கொண்டு வர்றதை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். தமிழ்நாட்டிற்கு ஏழாயிரம் கோடி ரூபாய் முதலீடுகள் இதுவரை பெற்றிருக்கப்படுகிறது அப்படின்னு சொல்றாங்க. கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு லட்சம் வேலை வாய்ப்புகளை உருவாக்கி இருக்கிறாரு. ஸோ ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு தொழில்துறையை வளர்த்தி முதலீடுகளை அதிகப்படுத்தி வேலையின்மையை குறைத்து நாட்டினுடைய நாட்டு மக்களினுடைய வறுமை நிலையும் குறைத்துக்கிட்டு வருது திமுக அரசு. வணக்கம். மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தொழில் முதலீடுகளை ஈர்ப்பதற்காக ஜெர்மன் மற்றும் யூகே நாடுகளுக்கு பயணத்தை மேற்கொண்டிருக்கிறாரு. அவருடைய இந்த முயற்சியின் காரணமாக தமிழ்நாட்டிற்கு ஏழாயிரம் கோடி ரூபாய் முதலீடுகள் இதுவரை பெற்றிருக்கப்படுகிறது அப்படின்னு சொல்றாங்க. இதனால வந்து ஒரு பதினைந்தாயிரத்திற்கும் மேலான வேலை வாய்ப்புகள் உருவாக்கப்படும் அப்படிங்கிற தரவுகளையும் சொல்லியிருக்கிறாங்க. திமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு தொடர்ந்து தொழில்துறையினுடைய வளர்ச்சிக்காக பல்வேறு முன்னெடுப்புகளை மேற்கொண்டு வர்றதை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அந்த வகையில பல நாடுகளுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பயணத்தை மேற்கொண்டதன் காரணமாக தமிழ்நாட்டிற்கு கடந்த இந்த நான்கு ஆண்டுகளுக்கும் மேலாக பெற்ற முதலீடுகள் எவ்வளோன்னு பாத்தீங்கன்னா பத்து லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய். இதன் காரணமாக கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு லட்சம் வேலை வாய்ப்புகளை உருவாக்கி இருக்கிறாரு. இந்த முதலீடுகளுடைய இந்த அக்ரிமெண்ட் இருக்கு இல்லையா, புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தப்பட்ட கையெழுத்திடப்பட்டதுல வந்து எண்பது சதவிகிதம் வந்து அந்த முதலீடுகளை வந்து இந்த திமுக அரசு உறுதி செய்திருக்கிறது. இப்ப தொழில் முதலீடுகள் அதிகமா வந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம எப்படி பாக்குறது, இப்ப சாமானியர்களாகிய நாம எப்படி இதை வந்து புரிஞ்சுக்கிறதுன்னு பாத்தீங்கன்னா, தமிழ்நாட்டினுடைய மொத்த உள்நாட்டு உற்பத்தி அப்படிங்கிறது வந்து வளர்ந்துகிட்டே இருக்கு. அந்த வளர்ச்சி விகிதம் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட பன்னெண்டு சதவிகிதமாக இருக்கு. அது மட்டும் இல்லாம தமிழ்நாட்டினுடைய அந்த அன்எம்ப்ளாய்மெண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய தரவுகளும் பாத்தீங்கன்னா குறைஞ்சிக்கிட்டே வருது. ஸோ முத உற்பத்தி அதிகமாகிக்கிட்டே வருது, வேலை வாய்ப்பின்மை அப்படிங்கிறதும் குறைஞ்சிக்கிட்டே வருது. இந்த தரவுகளின் மூலமாக திமுக அரசு மேற்கொண்டு வருகின்ற இந்த தொழில் முதலீடுகள், தொழில்துறை வளர்ச்சி அப்படிங்கிறத வந்து நாம எளிமையா புரிஞ்சுக்க முடியும். ஸோ ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு தொழில்துறையை வளர்த்தி முதலீடுகளை அதிகப்படுத்தி வேலையின்மையை குறைத்து நாட்டினுடைய நாட்டு மக்களினுடைய வறுமை நிலையும் குறைத்துட்டு வருது திமுக அரசு. திராவிட மாடல் ஆட்சியின் கீழ் தமிழ்நாடு வளர்ந்து வருகிறது. Tamil Nadu is growing.